இளிச்சக்கா, கீதா, நெட்டவள்ளி போக மாட்டி இன்னைக்கு ஏஞ்சலுக்கு அஞ்சாவது மாசத்துக்கு பொங்கி போடுறதுக்கு. ஆ போவோம்க்கா போவோம். போறத வழியில மார்க்கெட்ல ஜாமான்லாம் வாங்கிட்டு அப்படியே உங்க வீட்டுல போய் பொங்கி ஆக்கி போட்டு வந்துருவோம். உங்க உங்க வீட்டுல இருந்து யாரும் சாப்பிட வையலா? கூட அளவு எக்ஸ்ட்ரா போடணும்ல.
ஏங்க என் மவனுக்கு மட்டும் ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ்ல தாங்க சாப்பாடு, மற்றபடி என் புருஷெல்லாம் வர மாட்டாரு.
ஏங்க எங்கள் வீட்டிலேருந்து யாரும் வரலக்கா. எங்கள் தாத்தா மாமா இப்போ தானே இழுத்துட்டு கிடந்தாரு. அதனால எதுவும் பிரியாணி கிரியாணிலாம் வேண்டான்ட்டாவோ. அதனால நம்ம ஏஞ்சலுக்கு மட்டும் பொங்கி போட்டால் போதும். எங்கள் வீட்டில் எனக்கு மட்டும்தான்.
ஏம்மா எங்கள் முனீஸுக்கு மட்டும் ஒரு டிஃபன் பாக்ஸில் கொடுங்கம்மா, வேற வேண்டாம், மேனேஜர் வேண்டான்ட்டாரு.
அதே மாதிரி எங்க வீட்டுல என் பிள்ளைகளுக்கு ரெண்டு பேருக்கும் மட்டும் சாப்பாடு கொஞ்சம் எடுத்துக்கிட்டதே, மற்றபடி அவரெல்லாம் வரமாட்டாரு. என் மாமா ஓனாண்டி ஒரு படி தான் தும்பா, அது ஒரு சின்ன கிண்ணத்துல கூட போதும். மற்றபடி எனக்கு நைட்டுக்கு கொஞ்சம் தந்தீங்கன்னா நைட்டு சோறாக்குற வேலை மிச்சம். ஆமாட்டி, நீ சாப்பிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் உனக்கும் மவனுக்கும் எடுத்துக்கோ. உன் மாமன் எள்ளு போல தானே தம்மா. சரி, அப்போ ஏஞ்சல் வீட்டில் எல்லாருக்கும் நம்ம எல்லாத்துக்கும் நம்ம பிள்ளைகளுக்குன்னு கணக்கு பார்த்து ஒரு ரெண்டு கிலோ இல்லைன்னா ஒரு மூணு கிலோ அரிசி போட்டால் கரெக்டாக இருக்கும். மூணு கிலோ அரிசி, மூணு கிலோ கறி.
என் பங்குசி என்ன அளவு பார்க்க? ரெண்டு கிலோ அரிசி, ரெண்டு கிலோ கறி டீ, நாலு கிலோ தாராளமாக போதும். ஒரு டோப்பில் தானே போட போகிறோம்.
அப்படியா? நீங்க பெரியவங்க, உங்களுக்கு தெரியாததா? சரிக்கா, மார்க்கெட்ல போய் ஜாமான்லாம் வாங்குவோம். என்னம்மா ஏஞ்சல் நல்லா இருக்கியா?
ஐயா பங்கஜ ஆண்டி, இளிச்ச சித்தி எல்லாரும் வாங்க.
என்னம்மா மூட்டை மடிச்சோட வந்திருக்கியோ?
ஏஞ்சலுக்கு இது அஞ்சாவது மாசம்ல, அது அவளுக்கு பிடிச்சது வாய்க்கு ருசியா பொங்கி போட வந்திருக்கோம். ஐயா சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
ஏஞ்சல்மா, உனக்கு காய்கறி போட்டது வேணுமா, இல்லைன்னா கறி பிரியாணி வேணுமா?
பகஜாண்டி ப்ளீஸ் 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 எனக்கு பிரியாணி போட்டுருங்க. I love biryani.
நான் தான் சொன்னோம்ல அந்த பிள்ளை பிரியாணி தான் கேட்கும்னு, யாருமே நம்பலை. பூசணிக்காய் பாவைக்காவெல்லாம் தூக்கிட்டு வந்தாச்சு.
சரி, அவளுக்கு பிடிச்சதா சமைச்சு கொடுப்போம். சரி ஆரஞ்சு பாட்டி, இந்த அடுப்பு முட்டி செய்யலாமா?
ஆ செய்யலாமா. ஆரஞ்சு பாட்டி, நீங்க பிரியாணிலாம் திம்பியல்ல? இல்லைன்னா இன்னைக்கு அந்த விரதம் இந்த விரதம் பியலா? இன்னைக்கு புதன்கிழமைதாம்மா திம்பேன். நாளைக்கு தான் பாபாவுக்கு விரதம் இருப்பேன். நேற்று அம்மனுக்கு விரதம் இருந்தேன்.
இத்தனை விரதம் இருந்து உங்கள் புருஷன் ஏன் ஓடினாரு?
அதனாலதான் ஓடிட்டாரு. எப்ப பார்த்தாலும் விரதம் விரதம் இருக்கிறதுனால ஓடிட்டாரோ என்னமோ.
<laughs> நல்லா வேடிக்கையா பேசுறீங்களே. சரியா வாங்க, ஆக வேண்டியதை பார்ப்போம்.
ஏஞ்சலு நல்லா வயிறு தெரிய ஆரம்பிச்சிட்டு பழைய எப்படி இந்த ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டியோ? டாப்பு மேல ஜட்டி.
ஆமா பங்கஜா ஆண்டி.
ஏ வாங்கம்மா, கடற்கடன்னு அடுப்பு மூட்டுவோம். இனிமே பெரிய டோப்பை கொண்டு வைங்கம்மா. ஏம்மா தீயை நல்லா மூட்டி விட்டு சட்டியை நல்லா சூடாக்கிங்கம்மா. கட கட கடன்னு வெங்காயம் தக்காளியெல்லாம் நறுக்கிடுவோம். ஏஞ்சல் புள்ள, மூணு கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். ரெண்டு கிலோ தான் எடுக்கதான் இருந்தது. அப்புறம் சரி மூணா எடுப்போமான்னு எடுத்துட்டோம். நீ ரொம்ப திங்காதம்மா. சிக்கனை சூடு பத்தியா? சும்மா பேருக்கு ரெண்டு துண்டு மட்டும் தின்னுன்னு. ஆ நீ அதை ஆசைப்பட்டியன்னா சிக்கன் எடுத்தோம், இல்லைன்னா மீன் கூட எடுத்திருப்போம்.
ஏக்க சீக்கிரம் சீக்கிரம் பேசிட்டே இருக்காது, டக்கு டக்குன்னு வெங்காய தக்காளியை நறுக்கி கொண்டாங்க.
ஆ நறுக்கிட்டு இருக்கோம் டி. ஏட்டி நீங்க மூணு பேரும் வேற அடுப்புல என்ன செய்தியோ?
ஆ நாங்கள் முக்கியமாக அதெல்லாம் சூடு பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த நல்ல நெருப்பு பத்த வச்சுட்டாளுவோ. கட கட கடன்னு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டுற வேண்டியதான். இழிச்சக்க ஆரம்பிப்புமா.
ஆ சரிடி.
தீ மூட்டி பாசம் கொட்டி சமைக்கணும் நெட்டவள்ளி பிரியாணி.
ஒண்ணு ஒண்ணா போட்டு கிண்டு, வெறும் சட்டியை போட்டு கிண்டாதட்டி.
அரிசியை போட்டாச்சு. எங்க நான் பண்ணட்டுமா? பிஞ்சுரம் விளக்குமாறு மாசமா இருக்கிற பிள்ளைக்கு சாப்பாடு செய்யுது. அந்த கிழவனை வாயில நோரத்தள்ள வைக்கிச்சிட்டு இப்போ நான் செய்யட்டுமாவ? சரோ I hate you, I love you D. சீப்ப.
போடுங்கம்மா, ஒண்ணு ஒண்ணா போட்டு போட்டு சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
ஏஞ்சலு உனக்கு பிரச்சனை இல்லை, மாமனார் இல்லை, ஓடிட்டாரோ செத்துட்டாரோ என்னமோ ஒன்று. எங்கள் வீட்டில் ஒன்று கிடக்குப்ல, என் அம்மா ஸ்கேலை கொண்டு அடி வெளுக்காருப்ல. இதில் பரிதாபம் என்னன்னா இவங்க நம்ம கீதாக்க ஒயாமும் வந்து அடி வாங்கதாவோ, சரியான சிரிப்பு.
ஆமாட்டி ஏஞ்சலு, இந்த கிழவனுக்கு என்னை பார்த்தாலே என்னன்னே தெரியலட்டி. சுள்ளு சுள்ளுன்னு அடிக்காமட்டி நல்ல செஞ்ச பத்திய சாப்பாடை செஞ்சு நல்ல விசச்சோறு செஞ்சு கொடுத்துட்டேன். நல்ல நுர தள்ளிக்கிட்டு ஆளு கண்ணு முன்னெல்லாம் மேலே போய் சாவ கிடந்தாரு. இப்பதான் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்காரு. பாவம் கோபாலங்கள். வேற அவராட்டி விசக்கிழவன்ட்டி, இவரு விசக்கிழவன்.
எம்மா சாப்பாடு செய்யும் போது விஷம் அது இதுன்னு பேசாதீங்கம்மா.
எம்மா வந்துட்டு அவள் தாய் ஏதாட்டும் குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கணும், இல்லைன்னா இதுக்கு தூக்கமே வராது. ஏட்டி ஏஞ்சலு, சத்தியா காலேஜ் படிக்கலாம். அந்த காலேஜில் ஒரு பையன் சத்தியில வம்பளத்துட்டே இருப்பான். அந்த பையன் என்ன திரும்ப பண்ணிட்டான்? இல்ல இல்ல சத்தியா என்ன திரும்ப பண்ண அந்த பையல சட்டியோடி காலேஜில் நிற்க விட்டா. இப்போ என்னன்னா அந்த பையன் சத்தியாவை சட்டியோடி நிற்க விடுவேன்னு சவால் விட்டதோடி எங்க எல்லாத்தையும் சட்டியோடி நிற்க விட போறேனாட்டி. என் தலையில பத்தியா எங்க போனாலும் எனக்கு பீடை பிடிச்சி ஆட்டுதுட்டி.
என்ன சொல்றீங்க கீதா ஆண்டி?
ஆமாட்டி, இவ கூடலாம் சேர்ந்த பாவத்துக்கு இன்னும் என்னென்னலாம் அனுபவிக்க போறோம்னு எனக்கு தெரியல. நெட்டவள்ளி கூட சேர்ந்த பாவத்துக்கு அவங்க தாத்தா மாமாட்ட ஸ்கேல்ல அடி வெளுத்து விட்டாரு. இப்போ பங்கச்சக்கா கூட சேர்ந்ததுக்கு அவங்க மக பண்ண பிரச்சனைக்கு நான் சட்டியோடி அலைய போறேன் ரோட்ல.
ஏட்டி சும்மா இருட்டி மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதவா, பிரியாணி கிண்டுவோம்.
இடையில பிரச்சனை இல்லாத ஆள் யார் தெரியுமாட்டி? நம்ம சுந்தரி. ஏன் தெரியுமா? அவ டவுசர் சட்டி அளவு தான் இருக்கு. அதனால அவ சட்டி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏச்சி சட்டி சட்டி சட்டின்ட்டு சாப்பாடு செய்யற இடத்துல இப்ப சாப்பாடு செய்யி.
ஏஞ்சலு உன் மாமியார் எதுவும் உன்ட்ட வம்பு கும்பு இழுத்துதுன்னு வச்சுக்கோயேன், கீதா கட்ட காலிட்டு விசச்சோறு செய்ய சொல்லி கொடுப்பாவோ, நாக்கு மூக்கெல்லாம் அப்படியே தள்ளிக்கிட்டு ஒரு தினுசா போயிரும். அப்புறம் ஜென்மத்துக்கும் உன் மாமியார் உன்ட்ட சண்டையே இழுக்காது.
எம்மா நான் என் மரும விட்டு நல்லாதாம்மா இருக்கேன், எனக்கு எந்த விஷச்சோரையும் போட்டுறாதீங்கம்மா. இல்ல இல்ல ஆரஞ்சு பாட்டி, இவளுக்கு சும்மா விளையாட்டுக்கு பேசாளவோ, அப்படிலாம் யாராவது செய்வாவளா? தெரியாம நடந்தது அது, நீங்க பயப்படாதீங்க. பாவுண்டி வயசான பொம்பளைய பயங்கடி நெஞ்சொலியோ வச்சிடாதியோ.
பயம் இருக்கணும்க்கா. மாமியாருக்கு மருமக மேல ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் நமக்கு குடைச்சல் கொடுக்க மாட்டாளுவோ, புருஷன் மாட்ட தூண்டி விட மாட்டாளுவோ. ஆமா,
பிரியாணி கிண்டதை தவிர மத்த எல்லா வேலையும் நடக்குமா? ஏஞ்சலு அம்மா எங்கட்டி?
சுந்தரி அக்கா அம்மா கோவா போயிட்டாங்க. இன்னும் நாலு நாள்ல வந்துருவாங்க. ஜானும் கண்ணம்மாவும் கடைக்கு போயிருக்காங்க. சாணகணமாவும் ஜோடியாவும் போயிருக்காவோ? ஏ ஏ ஏ
ஏட்டி அவிய ரெண்டு பேரும் லவ் பண்ணுது அவ்வளோ?
ஆமா, மம்மிக்கு தெரியும். மம்மி அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. போடு போடு, இப்படி இருக்கணும் மம்மினா. ஆமா, இந்த முனிஸ் பிள்ளை லவ் பாரு, நாலு கணக்கா சவ்வா இழுத்துக்கிட்டு இருக்கமா. இந்த காமாட்சி மண்டையை போட்டா சரியாயிரும், சாதி வெறி பிடிச்சவ.
ஆமா, அது என்னமோ உண்மைதான். காமாட்சி போட்டு தள்ளிடணும்.
இப்படிலாம் பேசாதீங்கம்மா. வர வர உங்க பேச்சு வார்த்தைகள் எனக்கு பிடிக்கல. சட்டி சட்டிங்காலுவோ, விஷச்சோறும் காலுவோ, போட்டு தள்ளணும் காலுவோ, இவ்வளவு பேசாதீங்கம்மா. கெட்ட வார்த்தைகள்லாம் பேசாதீங்க.
எப்படி எப்படி உங்க மாவா அந்த பையல சட்டியோட நிக்க விட்டு வருவாளாம், அவன் என்னையும் சேர்த்து அதுல பழி வாங்கணுமானா? நாங்க கிட்ட வார்த்தை பேசுறோமோ, நல்லா இருக்குமோ உங்க நியாயம்?
சரி சரி, அதை விடுமா. ஏஞ்சல்மா, பிரியாணி கொஞ்சோண்டு வச்சுட்டு அப்புறம் வெள்ளை சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல்லாம் வைப்போம் சரியா? ரொம்ப பிரியாணி திங்க கூடாதுமா. அஞ்சு மாசம் தான் ஆகுது. எப்படியும் ஒரு ஏழு எட்டாவது தாண்டணும் பத்துக்கு. அது வரைக்கும் நல்லா பார்த்து தான் சாப்பிடணும்னு.
போங்க பங்கஜா ஆண்டி. ஏடி அவை இதை சொன்னா கேட்கணும் பார்த்துக்கோ. குழந்தை மட்டும் பிறக்கட்டும் பாருங்க, அதுக்கப்புறமா குழந்தைய ஆரஞ்சத்துக்கிட்ட போட்டுட்டு நானும் உங்ககிட்ட எல்லாம் வந்துருவேன்.
ஆமாட்டி, ஒன்னே மாதிரி தான் நானும் இந்த மாசமா இருக்கும்போது வசமாக மாட்டிக்கிட்டேன். பழைய எப்படி சேட்டை கிட்ட எதுவும் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டமா இருந்தது. பிள்ளை பிறந்தது தான் உடனே எங்கள் அத்தை பாட்டிகிட்ட போட்டுட்டு பழையபடி ஆரம்பிச்சிட்டேனே ஆட்டத்தை.
அப்படிலாம் போக முடியாது. ஒரு வயசு வரைக்கும் பிள்ளைய பத்திரமா கூட இருந்து பார்க்கணும். ஆமா, ஏஞ்செல்லாம் நல்ல பொறுப்புள்ள பிள்ளை தான். ஆரஞ்சு பட்டி அதெல்லாம் இருப்பா இருப்பா.
மணக்க மணக்க ருசியான பிரியாணி ரெடி. எங்க எல்லாரும் சாப்பிட்ருமா?
ஏட்டி முதல்ல பிள்ளை தாச்சி பிள்ளைக்கு சாப்பாடை நல்ல இலையில போட்டு சாப்பிட வச்சு அவன் நல்லா சாப்பிட்டு முடிச்சு அப்புறம் தான் நம்மளாம் உட்காரணும் சரியா?
இல்லம்மா, அப்படி இல்ல. அவளுக்கு வச்சுட்டு அதே பந்தில நீங்களும் உட்காந்து சாப்பிடலாம். அப்படிலாம் காத்திருக்க வேண்டாம்.
ஆ, இன்னைக்கு தான் ஆரஞ்சு பட்டி கரெக்டாக பேசியிருக்காவோ. இலைய போடுங்க, இலைய போடுங்க.
ஆரஞ்சு பாட்டி நீங்க சாப்பிடுங்களேன்.
கொஞ்ச நேரம் கழிக்கணும்மா. காலையில சாப்பிட்டது நெஞ்சிலே நிக்கு. நீங்கெல்லாம் சாப்பிடுங்கம்மா, நான் என் மவன் கூட சேர்ந்து சாப்பிடுதேன். பாத்தீங்களா, அதான் தாய் பாசங்கிறது. என்னதான் பிரியாணி போட்டாலும் மவன் வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. அவள ஏஞ்சலே நீ புருஷனை விட்டு தங்கிய.
ஏஞ்சல் வயிற்று பிள்ளைக்காரு என்னம்மா?
<laughs> சும்மா சொன்னக்கா, ஏஞ்சல் விட்டு கொடுக்க மாட்டீங்களே.
அம்மா ஏஞ்சலியா மூத்த மவாலாம் என்னட்டி? ஆமா இழிச்சு சித்தி, I love இழிச்சு சித்தி. <laughs> சாம் டொயோட்டி.
இப்ப நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க. இல்ல அரஞ்சு பாட்டி, நாங்க எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு கடைசியா சாப்பிடுதோம். எப்படி நல்லா வந்திருக்கா? சூப்பரா வந்திருக்கு பங்குசு. பேசாம பிரியாணி கடை போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். <laughs> சுந்தரிக்கு ஒரே பிசினஸ் ஐடியா தான்.
இழிச்சு சித்தி இது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை பாருங்க. இலையில கொஞ்சோண்டு தான் பிரியாணி இருக்கு, மற்றது எல்லாமே வெஜிடபிள்ஸ். சொன்னோம்லாட்டி முதல்ல பிரியாணி கொஞ்சோண்டு தானே, காய்கறி சோறு இதெல்லாம் நீ தன்னை பிரியாணி மற்றவங்களுக்கு தான் நிறைய. ஆ நான் இதை ஒத்துக்க மாட்டேன்.
இன்னும் ஒரு நாலு மாசத்துக்கிட்டி அப்புறமா உனக்கு பிடிச்சது தின்னுன்னு.
சரி பங்கஜா ஆண்டி, உங்க எல்லாருக்கும் ரொம்ப செலவாயிருக்கும்ல.
ஏட்டி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க. உங்க அம்மா எங்களுக்கு எவ்வளவோ உதவி பண்ணிருக்காவோ, இதெல்லாம் ஒரு செலவாட்டி மெண்டலு.
ஆ மக்க இருக்க மாதிரி பேசுவா. ஏன் மாவா மோனிசா நீயும் ஒண்ணுதானே டி, அவளுக்கு செய்ய மாட்டேனா? ஆளை பாருங்க தின்னு.
அருமையான உறவுகள்மா. ஆளுவோ ஒரு தினுசா இருந்தாலும் பாசக்காரியம். ஒண்ணுமின்னா நல்ல உண்மையா பழகுதாளவோ, உண்மையான அன்போடு இருக்காளவோ. இப்படியே இருங்கட்டி கடைசி வரைக்கும். காசு பணம் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாமே விட்டுட்டு சந்தோஷமா அன்பு மட்டும் முக்கியம்னு பழகுங்கட்டி, நல்லா இருக்கும் வாழ்க்கை. சரியா சொன்னீங்க ஆரஞ்சு பாட்டி. அப்படிதான் நாங்க பழகிட்டு இருக்கோம். ஃப்ரெண்டுங்கிறத தவிர்த்து நாங்கெல்லாம் ஒண்ணு மண்ணு. இவ என்னைய ஆண்டின்னு கூப்பிட்டானா நான் அவளுக்கு ஆண்டி தான். இவளுக்கு என்ன அக்கான்னு கூப்பிட்டானா ஒரு அக்காவா தான் நாங்க நடந்துக்கிடுவோம். எங்களுக்குள்ளெல்லாம் அந்த எக்கோ கிக்கோலாம் கிடையாது. நாங்கெல்லாம் ஒத்துமையா தான் இருப்போம். இப்படியே சண்டை போடாம கடைசி வரை இருக்கணும். இருப்போம் இருப்போம், இப்படியே இருப்போம்.